கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல பிப்ரவரியிலிருந்து மே மாதம் வரைக்கும் எங்கே பார்த்தாலும் ஆர்டோகார்பஸ் ஹெட்ரோஃபிலஸ்னு சொல்கிற பலாமரங்களில் கொத்து கொத்தா பலாப்பழம் காய்ச்சிருக்கும். ஒவ்வொரு வீட்டுக்கும் குறைஞ்சது ஒரு மரமாவது இருக்கும். பண்ருட்டிக்கு அடுத்தபடியாக பலாப்பழம் அதிகமாக விளையிற மாவட்டம் கன்னியாகுமரி தான். கேரளா அண்ட் தமிழ்நாடோட மாநில பழமாக இருக்கு பலாப்பழம். உலகத்திலேயே அதிகமாக பலாப்பழம் ப்ரொடியூஸ் பண்ணுற கண்ட்ரி நம்ம இந்தியா தான். இந்த மரம் மல்பரி மற்றும் அத்தியோட தொடர்புடையது. மரத்தோட தண்டுல இருந்தும் கிளைகள்ல இருந்தும் விளையுது இந்த பழம். பழங்கள்லேயே மிகப்பெரிய பழமும் பலாப்பழம் தான். விட்டமின் சியும் புரோட்டீனும் அதிகமாக இருக்கிற இந்த பழம் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து தொற்று நோயை எதிர்த்து போராடுது. இந்த மரப்பட்டை ஆரஞ்சு கலர்ல இருக்கிறதால துறவிகளின் ஆடைகளுக்கு சாயமிட பயன்படுது. அல்சர் முகப்பருக்களுக்கும் மருந்தா பயன்படுது. இதன் மரத்தண்டுகள் கதவு ஜன்னல் செய்யறதுக்கும் போட் அண்ட் ஷிப் செய்யறதுக்கும் பயன்படுது. இந்த பழத்துல பொட்டாசியம் அதிகமா இருக்கிறதால சிவியர் கிட்னி டிசீஸ் இருக்கிறவங்க சாப்பிடக்கூடாது. உங்களுக்கு இந்த பழம் பிடிக்குமா? பழங்களின் ராணி எது, பழங்களின் ராஜா எதுன்னு தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க.